மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதனை பட்டியல் வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்குராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதி பெற்று உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டது உடனடியாக உடற்கூராய்வு நடைமுறைகளை முடித்து பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி தடவியல் துறை தலைவர் சங்கர் அவர்களுடைய தலைமையில் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் மற்றும் பதினாறு உதவி பணியாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் ஒன்று பத்து மணி அளவில் முப்பத்தொம்போதாவது உடற்கூராய்வு முடிவுற்றது காவல்துறை உயர் அதிகாரிகள் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இருபத்தேழு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் குழுமிய பெரும் கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்தி எந்த ஒரு சம்பவ ஏற்படாமல் கவனித்து கொண்டனர் உயரமான இச்சம்பவத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பிலே முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த நாற்பத்தோரு நபர்களின் குடும்பங்களுக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது தீவிர காயமடைந்த நாற்பத்தேழு நபர்களுக்கு தலா ஒரு லட்ச ரூபாயும் வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்ற ஐம்பத்தைந்து நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் என மொத்த நூற்றி நாற்பத்தி மூணு நபர்களுக்கு நான்கு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்பட்டது இந்த சம்பவத்தை விசாரிக்க இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஐஜி திரு அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு இந்த சம்பவத்தை சட்டப்படி விரைந்து கையாண்டது அனுமதி வழங்கல் மருத்துவ உதவி நிவாரண விநியோகம் அனைத்தும் சரியான முறையில் நடந்தன இதுபோன்ற துயரங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து உச்ச தொடுக்கப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் இவ்வழக்கு சிபிஐ விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது நான் எனது ஐம்பது ஆண்டுகள பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறேன் நடத்தியும் இருக்கிறேன் இங்குள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களும் இத்தகைய அனுபவம் கொண்டவர்கள்தான் மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தும் போது அதற்குரிய சட்டத்திட்டங்களும் நெறிமுறைகளுக்கும் பொது ஒழுக்கங்களுக்கும் கட்டுப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன